தற்போது மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க தொடங்கியுள்ள நடிகை பாவனா, மலையாள மொழியை விட கன்னட மொழியில்தான் அதிக கவனத்தை செலுத்தி வருகிறார். அது மட்டுமல்லாமல் தி டோர் என்ற தமிழ் திரைப்படத்திலும் அவர் இப்போது நடித்து வருகிறார். இறுதியாக அவர் தமிழில் கடந்த 2010ஆம் ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியான அசல் திரைப்படத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சுமார் 14 ஆண்டுகள் கழித்து அவர் மீண்டும் தமிழ் மொழியில் ரீ என்ட்ரி கொடுக்க உள்ளார். பாவனா தமிழ், மலையாள திரைப்பட நடிகை ஆவார். இவர் தமிழ் திரையுலகில் சித்திரம் பேசுதடி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர். பின்னர் வெயில் திரைப்படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக இவருக்கு பல தரப்புகளில் பாராட்டுகள் கிடைத்தது. தமிழ் திரையுலகில் தீபாவளி, ஜெயம் கொண்டான், அசல் ஆகிய திரைப்படங்கள் இவருக்கு ஏராளமான ரசிகர்களை பெற்று தந்தது. இவர் இருமுறை கேரள மாநில திரைப்பட விருதினை பெற்றுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.